IRAN Israel மீது தாக்குதல் தொடுத்தது. ஆனால் இந்த தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்கு அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஏன் Israel கூட பல்வேறுபட்ட தமது இராணுவ உத்திகளை கொண்டும் ஏவுகணைகளையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மற்றும் பொலிசர் போன்ற குண்டுகளிலிருந்தும் முற்றுமுழுதாக வீழ்த்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தன. மேற்கத்திய நாடுகள் Israel உடன் உறவை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாடுகள் அல்லது அண்டை நாடுகள், நேச நாடுகள் என்கின்ற அடிப்படையில் அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டன் போன்றவை Israel உக்கு உதவிக்கரம் நீட்டியிருக்கலாம். Israel உக்கு எதிராக வீசப்பட்டிருக்கின்ற எறிகணைகளை தடுத்து நிறுத்துவதற்குரிய முஸ்தீபுகளில் இறங்கியிருக்கலாம். ஆனால் மத்திய கிழக்கில் இருந்த ஒரே ஒரு முஸ்லிம் நாடு இரானினால் Israel மீது ஏவப்பட்டிருந்த எறிகணைகளையும் சில்வீச்சுக்களையும் தடுத்து நிறுத்துவதற்கு தற்காப்பு அங்கியாக தன்னை பயன்படுத்தி கொண்டது. அது எந்த நாடு என்ற நாடு Jordan. இவ்வாறு மத்திய கிழக்கில் முஸ்லிம் நாடாக காணப்படக்கூடிய Jordan Israel உக்கு தன்னுடைய தற்காப்பு நடவடிக்கைகளை இரானினால் ஏவப்பட்டிருந்த எறிகணைகளை அல்லது பொலிசர் குண்டுகளை, ஏவுகணைகளை தடுத்து நிறுத்துவதற்குரிய காரணம் என்ன? Israel உக்கும் ஜோர்தானுக்கும் இடையிலான உறவுகள் என்ன? Israel மிலேச்சத்தனமான தாக்குதலை மேற்கொள்கின்றது என்பதை தன்மானமுள்ள ஒவ்வொரு முஸ்லிமும் அறிவான். மத்திய கிழக்கு நாடுகள் ஒவ்வொன்றும் கொந்தளிக்கின்றன. இது இப்படி இருக்கக்கூடிய நிலையில் Jordan அண்மையில் ஈரான் ஏவிய ஏவுகணைகளை தடுத்து நிறுத்துவதற்குரிய காரணம் என்ன? அவற்றை வழிமறிப்பதற்கு ஒரு தற்காப்பு அங்கியாக தன்னை பயன்படுத்தி கொண்டது. இரானினால் Israel உக்கு ஏவப்பட்டிருந்த அந்த ஏவுகணைகள் ஜோர்தானினாலும் தடுத்து நிறுத்தப்பட்டன என்பதுதான் உண்மை. Jordan ஏன் இவ்வாறு செயற்பட்டது என்பதை பற்றி ஆய்கிறது இன்றைய ceylon twenty four YouTube காணொலி தளம். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இரானின் Israel மீதான தாக்குதலில் இருந்து Israel ஐ தற்காத்துக் கொள்ள உதவிய நாடுகளில் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் Jordan ஆகியவையும் அடங்கும். அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் ஆகிய மூன்றுமே மேற்கத்திய நாடுகள். ஆனால் இரானின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை மத்திய கிழக்கில் உள்ள இஸ்லாமிய நாடான ஜோர்டானும் சுட்டி வீழ்த்திய சம்பவம் பாகிஸ்தான் உள்ளிட்ட உலகின் பல்வேறுபட்ட இஸ்லாமிய நாடுகளிலும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சிலர் ஜோர்தானை விமர்சிக்கவும் செய்தார்கள். பாகிஸ்தானில் சூடு பிடித்தது வாதம். பாகிஸ்தானில் Jordan என்ற வார்த்தை எக்ஸ் சமூக ஊடகத்தளத்தில் ட்ரெண்ட் ஆனது.
இதுகுறித்து பாகிஸ்தானின் நாடாளுமன்ற மேலவையின் முன்னாள் உறுப்பினரும் ஜமாஅத்தே இஸ்லாமியின் தலைவருமான முஸ்தாக் அகமது கான் Jordan மன்னர் இரண்டாம் அப்துல்லாவின் படத்தை பகிர்ந்து எதிர்மறையான கருத்தை பதிவிட்டுள்ளார். முஸ்தாக்கின் இந்த பதிவுக்கு இருபத்தாறு லட்சத்திற்கும் அதிகமானோர் கருத்து தெரிவித்திருந்தார்கள். அசாத் டிஜிட்டல் சமூக வலைதளத்தில் அவர் இஸ்ரேலின் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை தடுக்க Jordan மன்னருக்கு ஒருபோதும் மனம் வரவில்லை. ஆனால் IRAN இஸ்ரேலை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு தாக்கிய போது அவர் உடனே இஸ்ரேலின் உதவிக்கு வந்தார். எனக்கு இது மிகவும் மோசமான நடவடிக்கையாக்கப்பட்டது என்பதாக குறித்துரைத்திருந்தார். இந்த நடவடிக்கை பாகிஸ்தான் மட்டுமன்றி ஜோர்தானிலும் விமர்சிக்கப்படுகிறது. சில வாரங்களுக்கு முன்பு வரை அந்த நாட்டின் அமெரிக்க தூதரகத்துக்கு வெளியே இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தன. ஜோர்தானில் உள்ள ஐந்தில் ஒருவரில் மூதாதையர்கள் பலஸ்தீன பகுதிகளை சேர்ந்தவர்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். Jordan மன்னர் இரண்டாம் அப்துல்லாவின் மனைவி ராணி ராணியாவும் பலஸ்தீனத்தை சேர்ந்தவர். காசாவில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடி குறித்து சமீப காலமாக அவர் குரல் எழுப்பி வந்திருக்கின்றார். இந்த விமர்சனங்கள் எழுந்ததைத் தொடர்ந்து Jordan அரசு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதில் Jordan மக்களுக்கு பாதுகாப்பை வழங்குவதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. Jordan IRAN நிலைப்பாடுகள் என்ன? அந்த அறிக்கையின்படி சில ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் ஜோர்தானின் வான்வெளிக்கு வந்தன. அவை எங்கள் மக்களுக்கும் மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கும் அச்சுறுத்தலாக இருந்ததால் அவற்றை தடுத்து நிறுத்தினோம். அவற்றின் சிதிலமடைந்த பாகங்கள் ஜோர்தானின் பல்வேறுபட்ட இடங்களில் விழுந்தன. ஆனால் அவை யாரையும் காயப்படுத்தவில்லை. மேலும் ஜோர்தானையும் அதன் குடிமக்களையும் அதன் வான்வெளியையும் பாதுகாக்க எதிர்காலத்தில் எந்த ஒரு நாடும் நடத்தும் தாக்குதலையும் Jordan தடுக்கும் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இரானின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனத்தின் அறிக்கையின்படி இஸ்ரேலுக்கு எதிரான தங்களின் தாக்குதலின் போது Jordan மேற்கொண்ட நடவடிக்கைகளை தாங்கள் கண்காணித்து வருவதாக தாக்குதலை நடத்திய இரானின் புரட்சிகர காவலர்கள் கூறியுள்ளார்கள். Jordan தொடர்ந்தும் தலையிட்டால் அந்த நாடு இரானின் அடுத்த இலக்காக இருக்கலாம். ஆனால் இரானின் உள்துறை அமைச்சர் நாசர் கனானி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் இந்த தாக்குதலை இடைநிறுத்தியதில் ஜோர்தானின் பங்கு பற்றி நான் பேச முடியாது, அது இராணுவ விவகாரம் என்று கூறினார். ஜோர்தானுடனான எங்கள் உறவுகள் நட்பு ரீதியானவை. கடந்த சில மாதங்களாக இரு நாடு அதிகாரிகளுக்கும் இடையே அடிக்கடி சந்திப்புகள் நடந்தன என்றும் அவர் தெரிவித்திருந்தார். சமீபத்தில் ஜோர்தானில் உள்ள அமெரிக்க இராணுவ தளமான டவர் டுவெண்ட்டி டூ மீது ஈராக் போராளி குழுவான அல் மக்மூதா இஸ்லாமியா வால் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் மூன்று அமெரிக்க வீரர்கள் கொல்லப்பட்டார்கள் மற்றும் முப்பத்தி நான்கு பேர் காயமடைந்தார்கள். வரலாற்று ரீதியாக அமெரிக்காவின் நெருங்கிய நட்பு நாடாக இருந்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இரு நாடுகளுக்கும் இடையே அமெரிக்கா முன்னெடுத்த ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்ட போது இஸ்ரேலுடனான அதன் உறவுகள் மேம்பட்டன.
ஜோர்டானின் வரலாறு பற்றி பார்க்கின்ற போது புவியியல் ரீதியாக Jordan மத்திய கிழக்கில் மிகவும் முக்கியமான இடத்தில் உள்ளது. சவுதி அரேபியா, ஈராக் மற்றும் சிரியாவை தவிர Jordan Israel மற்றும் மேற்கு கரையுடன் தனது எல்லைகளை பகிர்ந்து கொள்கிறது. பலஸ்தீன பகுதிகள் மற்றும் சிரியாவை சேர்ந்த ஏராளமானோர் ஜோர்டானில் தஞ்சமடைந்துள்ளார்கள். ஜோர்டானில் முடியாட்சி உள்ளது. தற்போது இரண்டாம் அப்துல்லா Jordan மன்னராக உள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பிரிட்டனிடமிருந்து சுதந்திரம் பெற்றதிலிருந்து இந்த ஹாஷிமைட் வம்சம், அல் ஹாஷிமுன் எனக்கூடிய வம்சமானது ஜோர்டானை ஆட்சி செய்து வருகிறது. மன்னர் இரண்டாம் அப்துல்லாவின் அதிகாரபூர்வ இணையதளத்தில் ஹாஷ்மி குடும்பத்தின் வரலாறு மற்றும் வம்சாவளி பற்றி விரிவாக விளக்கப்படுகிறது. அதன்படி Jordan மன்னரின் பரம்பரை இஸ்லாத்தை தோற்றுவித்த முகமது நபியின் வழித்தோன்றலாக வந்தது. இருபதாம் நூற்றாண்டிற்கு முன்பு இந்த பகுதிகள் நானூறு ஆண்டுகளாக உஸ்மானிய சுல்தான்களால், உஸ்மானிய பேரரசால் ஆளப்பட்டது. ஆனால் அதன் பின்னர் முதலாவது உலகப் போரின் போது நட்பு நாடுகளுக்கு எதிராக போராட முடிவு செய்தது. இந்த முடிவின் மூலம் மக்காவின் அப்போதைய அமீர், உள்ளூர் ஆட்சியாளர் ஷரீப் ஹுசைன் பின் அலி ஒட்டமன் சுல்தானகத்திடமிருந்து சுதந்திரம் பெறும் வாய்ப்பை பெற்றார். உட்பட மற்ற கூட்டணி சக்திகளின் உதவியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினாறில் அரபு கிளர்ச்சிக்கு பிறகு மக்கா ஒட்டமன் சுல்தானகத்தில் இருந்து சுதந்திரம் பெற்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினேழில் ஆங்கிலோ அரபு இராணுவ பலஸ்தீனத்தை உள்ளடக்கிய பகுதியை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் பலஸ்தீனம் அந்த பகுதியிலிருந்து பிரிக்கப்பட்டு டிரான்ஸ் Jordan பகுதிக்கு அடித்தளம் அமைக்கப்பட்டது. இதற்கு பிறகு ஆட்சி அப்துல்லாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவர் ஜோர்தானினுடைய முதல் மன்னரானார். மக்காவினுடைய அமீர் ஷெரீப் ஹுசைன் பின் அலியை சர்ச்சைக்குரிய பால்போர் பிரகடனத்தில் கையொப்பமிட வைக்க பிரிட்டன் பலமுறை முயன்றது. அதற்கு பதிலாக மிகப்பெரிய தொகையை கொடுக்கவும் முயன்றது. ஆனால் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. இதன் பின்னர் கூட்டணி நாடுகள் சார்பில் சவுதி குடும்பத்தினருடன் ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. Israel உக்கும் ஜோர்டானுக்கும் இடையிலான உறவுகளை பற்றி நாம் பார்க்கின்ற இடத்து பால்போர் பிரகடனம் யூதர்களுக்காக தனிநாட்டை நிறுவ பிரிட்டன் கொண்டு வந்த ஒரு சர்ச்சைக்குரிய திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு வரை அந்த பகுதி பிரிட்டனின் மேற்பார்வையின் கீழ் தொடர்ந்தும் ஆளப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறில் அது ஜோர்தானின் ஹாசிமைட் அரசு என்ற பெயரில் ஒரு சுதந்திர நாடாக மாறியது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றுக்கு இடையில் Jordan Israel உடன் நான்கு போர்களை நடத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடந்த முதல் அரபு Israel போர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழில் நடந்த போர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபது வரை நடந்த போர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் நடந்த போர் ஆகியவை இவற்றில் அடங்குகின்றது. அமெரிக்க அதிபர் பில் கிளின்டனின் ஆட்சி காலத்தில் ஜோர்தானுக்கும் Israel உக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு அமைதி ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. அதன் பிறகு இரண்டு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரிக்கப்படவில்லை.
ஜோர்தானினுடைய அதிகாரபூர்வ வலைத்தளத்தின்படி ஜோர்தானின் கொடியில் கதையும் மிகவும் சுவாரஸ்யமானது. இந்த கொடி ஒட்டோமன் சுல்தானகத்திடமிருந்து அதற்கு எதிராக அரபு கிளர்ச்சியின் கொடியால் உந்தப்பட்டது. இன்று மூன்று வெவ்வேறு வண்ணப்பட்டைகள் மற்றும் ஒரு சிவப்பு முக்கோணத்தை கொண்டுள்ளது. இந்த கொடியில் ஏழு புள்ளிகள் கொண்ட நட்சத்திரமும் உள்ளது. இந்த நட்சத்திரத்தின் ஒவ்வொரு விளிம்பும் இஸ்லாமியர்களின் புனித நூலான குர்ஆனுடைய முதல் சூறாவான அல் ஃபாத்திஹாவின் ஏழு வசனங்களை குறிக்கின்றது. இந்த கொடியை பலஸ்தீன கொடியிலிருந்து வேறுபடுத்துவது இந்த நட்சத்திரம்தான். இப்போதைக்கு விடைகொள்கின்றோம். இது Ceylon twenty four Ismail Uwaisur Rahman.